ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்னடா இது இதுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் யார் யாரெல்லாம் முதலிடத்துல இருக்கா, யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் ஓகே என்ன பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேருக்கு நிறைய பேருக்கு போகும் அப்படிங்கிறது தான் வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு சண்டை நடந்துச்சு எஃப்ஜேவுக்கும் நம்ம பார்வதிக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்களுக்கான போர்ஷனை கொடுத்துட்டு மீதி இருக்க குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக வச்சுட்டாங்க, சிங்கில் போட்டாங்க. இவன் அதுக்கு ஒருக்கா அவன் அவனுக்கான குழம்பு தின்னுட்டான். இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணும் போல தோணிருக்கு. எங்கே இருக்குன்னு கேட்டதுக்கு அவன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருப்பா போல. அவன் வந்து பார்க்குறப்ப வெளியே சிங்கில் போட்டு வச்சிருக்கான். அது எவ்வளோ குழம்புனா இந்த கோழி பீ போகும் தெரியுமா, அந்த மாதிரி இவ்வளோ தான் இருக்குது. தொட்டு ஒரு தோசைக்கு நீங்கள் நக்கிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த குழம்பு வந்து நீங்கள் கீழே போட்டீங்க, நாங்கள் நாலு பேர் சாப்பிடுவோம் அதை நக்கி நக்கி அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் அந்த நக்கி பையன். நான் பார்த்துட்டு என்னடா நீ எவ்வளோதான் தின்னாலும் திருந்த மாட்ற, உங்களுக்கு கிச்சனுக்கு அவ்வளோ தூரம் ஃபேவர் பண்ணுறாங்க, உனக்கு கனி வந்து அள்ளி அள்ளி வைக்கிறா சரியா, எல்லாத்துக்கும் இவ்வளோண்டு வைக்கிறாங்க, உனக்கு அவ்வளோ வைக்கிறாங்க, அதெல்லாம் யாராவது கேட்டாங்களா? திவாகர் மட்டும்தான் புலம்பிகிட்டு இருக்காரு, இவங்கெல்லாம் யாருமே பார்க்கல. இப்போ இதை கொண்டு வந்து சபையில் வச்சு இவன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறான். அதாவது கா பாரதி கிச்சன் டீமுக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறானா. அட வெக்கங்கட்ட மூதேவி, இதுக்கு எதுக்கு வெள்ளையும் சொல்லையும் அலையிற அப்படின்ற மாதிரி இவனே கண்டாரோடு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எச்ச துப்பிக்கிட்டே இருப்பான். இவனுடைய பொழப்பே அதுதான், கண்ட கண்ட இடத்துல வந்து எச்ச துப்புவான் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நபர் அவங்க என்ன நினச்சாங்க, அதில் நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ குழம்பு இருந்துச்சு, இப்படி பண்ணால் லைட்டாக இருக்குது, ஓரம் ஒட்டி இவ்வளோதான். அதை வச்சு ஒரு தோசைலாம் திங்க முடியாது, ரெண்டு வாய் தோசை சாப்பிட்லாம் அவ்வளோதான். அதை வச்சு இவங்க வந்து நக்கி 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 கனியும் சரி இவங்களும் சரி அவ்வளோ சாப்பிடுவாங்களாம். நீங்கள் இவ்வளோ தின்னுட்டு அப்புறம் ஒரு ஷேருக்கு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அப்புறம் ஏதாவது அதிகமாக எக்ஸ்ட்ரா ஸ்டைல் இல்லையா கேட்டால் என்ன பண்ணுறது? இதெல்லாம் இருக்குல்லங்க. அதனால அவங்க சிங்கில் போட்டாங்க. சரி அது ஒன்றும் இல்லைங்க, குழம்பே இல்லை, சும்மா இவங்க வந்து சீனை போட்டிருக்காங்க. அதாவது பார்வதி வந்து சபரி வரான் வந்துட்டு ஒரு தோசை மாவு கடைசியாக இருந்தால் கூட நாங்கள் வலிச்சு ஒரு தோசை அப்படியே கையில் சுடுவாராம், கையை வச்சுட்டு அப்படியே யாரா இவங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆ இவனுக்குலாம் என்ன ஒரு சொல் புத்தி இல்லை, சுய புத்தி இல்லை. அதான் வியானா சொல்கிறப்ப தெரியுது அவங்களுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு கிச்சன் டீமில் இந்த மாதிரி தான் பண்ணுவானுங்க அப்படின்ற மாதிரி. ஐயோ கரெக்டு தான்ப்பா நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வியானா ஒரு தப்பு பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? கெட்ட வார்த்தை சொன்னது சுபிக்ஸா சொன்னான்னு சொல்லிட்டு சொன்னான் கானா வினோத்துக்கிட்ட. அப்போ எனக்கு கேட்டுச்சுன்னு சொல்லி வியானா சொன்னான். இப்போ வந்து எனக்கு ஷுவராக இல்லை கெட்ட வார்த்தை சொன்னாரா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அது ஷுவராக இல்லாமல் எல்லா கேமரா முன்னாடி நின்றுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வினோத் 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 கூவிட்டு இருந்தாலும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வியானா வந்து என்னதான் அனலைஸ் பண்ணாலும் கன்ஃபார்ம் இல்லாமல் நீங்கள் எப்படி கேமரா முன்னாடி நின்று சொல்வீங்க? அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. அது வந்து ஒரு ஃபேக் அலிகேஷன்.
வெளியே இப்போ கானா வினோத் ஃபேமிலி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, ஐயோ என்ன ரெண்டு பொண்ணுங்க இப்படி வைக்கிறாங்களே, இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு மனசாட்சி உறுத்துமா இல்லையா? கொஞ்சமாச்சும் சென்ஸாக யோசிங்க. அதே மாதிரி கா திவாகர் அண்ட் கானா வினோத் இவங்க ரெண்டு பேருமே பெரிய அவங்க ஃபேமிலி இருக்குது, எதுவுமே நினைக்க மாட்டாங்க போல. கேடு கட்டத்தனமாக அடிச்சுக்கிறானுங்க, சண்டை போடுறானுங்க. ஒரு படத்தில் வடிவேல் வந்து தேங்காய் வியாபாரம் பண்ணும் பொழுது அஞ்சு ரூபாய், ரெண்டு ரூபாய், மூணு ரூபாய் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அதில் கடைசி வடிவேல் ஒரு இடத்துல பிடிச்சி உட்காந்து லாக் பண்ணுவான். அந்த மாதிரி இவங்களுடைய ஃபைட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதே மாதிரி பொய் சொல்லி திரியிறாங்க. சபரி பொய் சொல்கிறான், ஒரு பக்கம் வியானா பொய் சொல்கிறா, ஒரு பக்கம் கானா வினோத் பொய் சொல்கிறாப்புல. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறும்படம் போடணும் பொழுது பிக் பாஸ் வந்து எத்தனை குறும்படம் போட போகிறாருன்னு தெரில. ஒவ்வொருத்தனுக்கும் அக்செப்டன்சி கிடையாது. ஒவ்வொருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டிக்னிஃபைடாக விளையாடுறது கிடையாது. சும்மா வந்துட்டோம்னு சொல்லிட்டு விளாண்டுருக்கானுங்க. அதனால தான் பிக் பாஸே காண்டாகி இன்னைக்கு பா தலைவரை மாற்றி விட்டாங்க கிங்கை. வா ஒரு பக்கம் பார்வதியை போடு, இன்னொரு பக்கம் விக்ரம் போடு, சண்டையாச்சும் போடுவாங்க அட்லீஸ்ட்ன்ட்டு. ஏன்னா இவங்க வந்து ஒன்றும் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க பிக் பாஸ். ஸோ அப்படிப்பட்டப்ப என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான். இப்போ எஃப்ஜே வந்து பேசுகிறான், அமித் வந்து சொல்கிறாரு, அதுக்காக சாப்பிடாமலாம் போகாதையா, சாப்பிடாம போயிட்டான் எஃப்ஜே, சாப்பிடாமலாம் போகாதையா, இதெல்லாம் ஒரு பிரச்சனை நான் சொல்லிக்கிறேன், அடுத்தடுத்து நம்ம பார்த்துக்கலாம், எதுக்கியா நீ பண்ணுறேன்றான். அவன் வந்து கெஞ்சிட்டு இருக்கீங்க, அவன் தான் தின்னுட்டான்லங்க, ஏற்கனவே தின்னுட்டான் உட்காந்துக்கிட்டு. அவனுக்கு சேர வேண்டிய சேர அதில் ஒரு குழம்பு வந்து அவனுக்கு உறுத்திட்டே இருக்குன்னா எனக்கு புரியல. எல்லாத்துக்கும் சமமாக பங்கு எடுத்தாச்சு, அந்த குழம்புல என்னடா பிரச்சனை? ஆ இவங்களுக்கு இப்படி இவ்வளோ தூரம் குழம்பு வைக்கணும் போல, அப்போ கூட கொஞ்சம் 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 தான் சொல்லுவானுங்க. தூண்டு குழம்பு போனால் இப்போ என்ன, அது தொடச்சி ஒரு ஆளுக்கு சாப்பிட முடியாதுங்க. அதை நீங்கள் பாருங்கள் ஃபுட்டேஜில் எப்படிலாம் அக்யூஷன் பண்ணுறாங்க பாருங்களேன். ஒரு பேஸாக இருக்கா ஒரு சண்டை சண்டை போடுறதுக்கு அப்படின்ட்டு எனத்தையோ சொல்லி அவன் வந்து சண்டை போடணுன்றதுக்காக இந்த அப்புறம் பார்த்தாலே காண்டாவது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, நமக்கு அஃபிஷியல் ஓட்டிங் வந்துருச்சுங்க. நான் கேள்விப்பட்ட தகவல் உண்மையாக இருந்ததுன்னா சாண்ட்ரா நல்ல லீடிங்கில் போகிறாங்க ஓட்டிங்கில். ஓகே, ஃபர்ஸ்ட் இடத்துல அவங்க தான் இருக்காங்க. இரண்டாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் இருக்கிறார். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க. என்னையா அஃபிஷியல் இல்லையா? எப்படி? எனக்கே ஷாக்கு தான். ரெண்டாவது இடம் விக்ரம், நானே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். மூன்றாவது தான் பார்வதி. ஆ அடுத்து நான்காவது திவ்யா. திவ்யா நான்காவது தள்ளிட்டாங்களா? ஐந்தாவது திவாகர். வியானாவும் கீழே போயிடுச்சு. இவ்வளோதான் ஸ்டாண்டிங்ஸ். விக்ரம் என்னங்க ரெண்டாவதா? சொல்லவே இல்லைன்றீங்க. எஸ், பார்வதி நாலு அஞ்சு, சாரி பார்வதி நாலு, மூணாவது திவ்யா. சாண்ட்ரா முதலிடம் அஃபிஷியலில், ரெண்டாவது இடம் விக்ரம், மூன்றாம் இடம் திவ்யா, நான்காம் இடம் விஜே பார்வதி, ஐந்தாவது இடம் திவாகர். ஓகே, வியானாவும் வந்து கீழே இறங்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க போய் சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து எவிடென்ட்டாக புரிஞ்சிருச்சு. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரம்யா, கனி, சுபிக்ஷா லாஸ்ட் மூணில் இருக்காங்க. இது வந்து அன்அஃபிஷியல், அஃபிஷியல் கிடையாது. அஃபிஷியலாக நமக்கு வந்தபடி விக்ரம் நல்ல ஓட்ஸ் வந்து விழ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அவருடைய ஃபேஸ் வெளியே வருது இல்லை, இதுதான் அவருடைய ஃபேஸ். பார்வதிக்கு எதிராக ஒருத்தர் இருக்கார்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு சண்டை, அவங்களுக்கு வந்து ஓட்டு சொல்லுது அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ வெரி குட், இப்போ தான் கேம் ஆரம்பிக்குது. ஸோ விக்ரம் டாப் ஃபைவ் வருவாரா? கண்டிப்பாக வரலாம். பார்வதியை சிரிச்சிட்டே செய்யுங்க, நல்ல விஷயம் செய்யுங்க. அதாவது குரூப் பீஸம் பண்ணாதீங்க. அங்கே போய் எஃப்ஜே ஆட்டுக்கு நேற்று வந்ததெல்லாம் தப்பு. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சபரி மேட்டரில் வந்து அடிச்சிங்கல்ல, அது கூட ஓகே, நான் ஒத்துக்கிறேன், ஓகே தான். ஆனால் அதை கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் காட்டணும். அன்னைக்கு வந்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணீங்களா, அதை தான் நாங்கள் தப்பு பண்ணுறோம். இப்போ நீங்கள் காட்டிட்டீங்களா, இனிமேல் அம்பியாக மாறக்கூடாது, அன்னியான தான் ஃபுல்லாக இருக்கணும். விக்ரம் நான் ஃபயர் விட்றேன், பண்ணுங்க. இன்னைக்கு பார்வதி விட எப்படி ஆடுறீங்கிறத நான் பார்க்க போகிறேன். ஓகே, ஸோ அவங்க ஆடினாங்கன்னா மேபி நம்பர் ஒன் இடத்துக்கு போகிறாங்களான்னு தெரில. ஆனால் சாண்ட்ரா ரொம்ப லீடில் போயிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ சாண்ட்ரா நல்ல லீடு. இரண்டாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம், மூன்றாம் இடத்தில் திவ்யா. விக்ரமும் திவ்யாவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ரொம்ப டக் அண்ட் ரைட்டில் தான் போயிட்டு இருக்கான். சரியா? நாலாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, ஐந்தாம் இடத்தில் திவாகர். இதுதான் அஃபிஷியல். அன்அஃபிஷியலில் சாண்ட்ரா, திவ்யா, விக்ரம், பார்வதி, திவாகர், எவ்வளோ வித்தியாசம், பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மேபி எல்லாரும் வந்தால் தான் தெரியும். போக போக வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் போல் ஓட்டிங். ஏன்னா எல்லாருமே ரொம்ப டஃப்பாக தான், ஒருத்தவங்க பயங்கர லீடிங்கில் இன்னும் போகல, அப்படி தான் கேம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் நம்ம இப்போ வச்சு நம்ம டிசைன் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ விக்ரமுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது டு பி நம்பர் ஒன். பார்வதிக்கு நல்ல சான்ஸ் இருக்குது டு ரீகெயின் ஹெர் பொசிஷன். ஏன்னா இப்போ கொஞ்சம் இழக்கிறாங்க, பின்னடைவு சந்திக்கிறாங்க. திவ்யாவும் இந்த டாஸ்கில் பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், சாண்ட்ரா பெர்ஃபார்மே பண்ண மாட்டாங்க இந்த டாஸ்கில், அவங்க வீக் ஆகிட்டு இருக்காங்க, அவங்க இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திவ்யாவுக்கும் அதே தான் பொருந்தும், இறங்கி கொண்டிருக்கிறார். விக்ரம் முன்னிலை எடுத்திருக்கிறார் அஃபீஷியலில். ஸோ அவங்களும் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய கட்டாயம். திவாகர் அவர் பண்ணிட்டு தான் இருக்கார் எப்பயும் போல். பட் இந்த மாதிரி சில்லறசனமாக காண சண்டை போடுறதுனால அவருக்கு வந்து ஓட்டு விழ மாட்டேது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பியானா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஸ்ட்ராங்காக பேசணும், பொய் சொல்லக்கூடாது, மாற்றி பேசக்கூடாது. அது Aurora she speaking good this week, கொஞ்சம் வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கனி, சுபிக்ஷா, ரம்யா இவங்க மூணு பேர் என்ன தான் பண்ணாலும் திருந்த மாட்டாங்க, போட்டு விழா மக்களுக்கு கேட்டாயிடுச்சு. சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். சுபிக்ஷா எனக்கு தெரிஞ்சு இண்டிவிஜுவலாக விளாண்டாலும் அவங்களுடைய பிளே நம்ம மக்களுக்கு வந்து பெருசான வகையில் கவரலை, அதுதான் நிதர்சனமான உண்மை.